தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள்.
கர்ப்பிணி பெண்கள் உள்ளிட்ட 36 பேருக்கு திடீரென நடுக்கம் மற்றும் காய்ச்சல் ஏற்பட்டதால் நோயாளிகள் இடையே பரபரப்பு ஏற்பட்டது. இதில் 2 பேர் மேல் சிகிச்சைக்காக சிதம்பரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்த சம்பவம் குறித்து சீர்காழி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அரசு மருத்துவமனையில் தாய்சேய் நல மையம் இயங்கி வருகிறது. இந்த அரசு மருத்துவமனைக்கு நாள்தோறும் 2000க்கும் மேற்பட்ட புறநோயாளிகள் மற்றும் உள்நோயாளிகள் சிகிச்சைக்காக வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். இங்கு உள்ள மகப்பேறு மருத்துவ சிகிச்சை பெறுவதற்காக கர்ப்பிணி பெண்களும் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் கர்ப்பிணிகள் வார்டில் சிகிச்சை பெற்று வந்த கர்ப்பிணி மற்றும் பச்சிளம் குழந்தை பெற்றவர்களுக்கு மருத்துவர்கள் நேற்று இரவு ஊசி போட்ட பிறகு திடீரென நடுக்கம் மற்றும் காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக சீர்காழி அரசு தலைமை மருத்துவர் மற்றும் மகப்பேறு மருத்துவர்களுக்கு உடனடியாக செவிலியர்கள் தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் மருத்துவமனைக்கு விரைந்து வந்த மருத்துவர்கள் நடுக்கம் மற்றும் காய்ச்சல் ஏற்பட்டது குறித்து விசாரணை நடத்தினர். தொடர்ந்து கர்ப்பிணி பெண்களுக்கு மாற்று மருந்து கொடுத்து சிறிது நேரம் கழித்து 30க்கும் மேற்பட்டவர்களின் உடல்நிலை சீரானதை கண்காணித்து சீரான பிறகு அதனை தொடர்ந்து கண்காணித்தனர். இந்த 30க்கும் மேற்பட்டோரில் 2 பேர் மேல் சிகிச்சைக்காக சிதம்பரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் மயிலாடுதுறை மருத்துவமனைக்கு நேற்று நள்ளிரவு 108 ஆம்புலன்ஸ் மூலம் அழைத்து செல்லப்பட்டு சிகிச்சைக்காக அங்கு சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனால் மகப்பேறு சிகிச்சைக்காக வந்திருந்த பெண்கள் மற்றும் குழந்தைகளின் குடும்பத்தினர்கள் மற்றும் உறவினர்களிடையே பெரும் பதட்டம் நிலவியது. இச்சம்பவம் குறித்து கேள்விப்பட்ட சீர்காழி காவல்துறையினரும் அரசு மருத்துவமனைக்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக சீர்காழி தலைமை அரசு தலைமை மருத்துவர் அருண் ராஜகுமார் கூறுகையில், மருத்துவமனையில் மகப்பேறு சிகிச்சை பெற்று வந்த 27 கர்ப்பிணி மற்றும் குழந்தை பெற்றவர்களுக்கு நள்ளிரவு ஊசி போட்டதால் திடீரென நடுக்கம் மற்றும் காய்ச்சல் ஏற்பட்டதாகவும், இது தொடர்பாக அந்த கர்ப்பிணி மற்றும் குழந்தைகளுக்கு இடப்பட்ட ஊசி மருந்து மற்றும் ஊசி உள்ளிட்டவைகளை ஆய்வு செய்த பிறகே இதற்கான காரணம் தெரிய வரும் எனவும், அனைவரும் மாற்று மருந்து கொடுக்கப்பட்டு தற்போது சீரான நிலைக்கு திரும்பி வருவதாக தெரிவித்தார் ஆஷா.
தகவல்களுக்கு நன்றி ஞானவேல்.
நடக்குது அப்படின்னாங்க.
ம்.
நான் வந்து பார்க்குறப்ப என் ஒய்ஃப் ஃபர்ஸ்ட்டு பார்த்தேன், இல்லை நடக்குது. அப்புறம் சுற்றி உள்ளவங்களை பார்த்தா எல்லாருக்குமே நடக்குச்சு. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த மாதிரி எல்லாருக்குமே நடக்குது, என்ன ஊசி போட்டாங்க, எது போட்டாங்கன்னு. நான் சிஸ்டர்கிட்ட போய் கேட்கறதுக்குள்ளார, இருங்க சார் நான் போய் பார்க்குறேன், சார் வராங்க அப்படி சொல்லி மாற்று மருந்து ஒன்று போட்டாங்க. அது போட்டதுக்கு அப்புறம் தான் எல்லாத்துக்கும் சரியாச்சு.
ஆ.
Okay, okay, okay.
ஆனா எதுக்காக என்ன ஊசின்னு என்னலாம் சொல்லல.
அதாவது ஊசி வந்து சார் எதுக்குன்னா, நம்ம பிரசவ கர்ப்பம் இது செஞ்சிருக்காங்க, சிசேரியன் பண்ணியிருக்காங்களே, அந்த புண்ணு ஆறுறதுக்காக போட்டிருப்பாங்க அந்த மாதிரி ஊசி.
ஸ்டிச்சிங். ஸ்டிச்சிங். அப்போ கன்சீவா உள்ளவங்களுக்கும் போட்டிருக்காங்களாப்பா அது?
கன்சீவ் உள்ளவங்களுக்கு என்ன எதுக்காக போட்டிருக்காங்கன்னு தெரியல, அவங்களுக்கு என்ன ஊசி போட்டாங்கன்னு தெரியல.
ஆ.
என் ஒய்ஃபுக்கு நான் போட்டது இந்த மாதிரி என்ன ஊசி கேட்டதுக்கு இந்த புண்ணு ஆறுறதுக்காக, எப்பயும் அந்த ஜென்ரலாக டிஸ்சார்ஜ் ஆகி போகிறதுக்காக போடுறது, சேஃப்டிக்காக, பாதுகாப்பான ஊசி தான், பாதுகாப்பான மருந்து தான்.
இல்ல இப்ப ம். புரியுது. ஆ. ம்.
ஆனால் ஏன் அப்படி ஆச்சுன்றது அவங்க தான் சொல்லணும். ட்ரக் டிபார்ட்மெண்ட்ல யார் இருக்காங்களோ அவங்க தான் சொல்லணும்.
இப்போ நீங்கள் கேட்டது என்ன சொல்கிறாங்க?
ரெக்கவர் பண்ணிட்டாங்க. என் ஒய்ஃபை ரெக்கவர் பண்ணிட்டாங்க. எங்க என் வார்டில் இருந்தவங்கள ரெக்கவர் பண்ணிட்டாங்க.
இப்போது நிறைய பேர் வெளில அழைச்சிட்டு போகிறாங்க போலங்க.
மிச்சவங்களை என்ன ஆகும் நான் இன்னும் கேட்கல. அவங்க உள்ளார யாருக்கும் உடம்பு
இல்லை, வெளில ஒரு 3 பேர் அழைச்சிட்டு போகிறாங்களே.
வண்டியில ஏத்திட்டு போயிட்டு இருக்காங்களே.
என்ன பிரச்சனைன்னு எது தெரில, கேட்கணும் அவங்ககிட்ட. நான் டாக்டர்கிட்ட கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது சார், நான் ஃபஸ்ட்டு பேஷண்ட்டை ரெக்கவர் பண்ணிக்கிறேன், எனக்கு பேஷண்ட் உயிர் ரொம்ப முக்கியம், நான் ரெக்கவர் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் நான் ஃபார்மசி டிபார்ட்மெண்ட்டில் காலைல கேட்டுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் சார் அப்படின்னு.
இனி உள்ளூர் செய்திகள் சிலவற்றை என் தமிழ்.